Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என கிரக அமைப்புகளை முழுமையாக அனலைஸ் பண்ணி நமது பொதுவான rasi palangal, நமது ராசிக்கான பொதுவான rasi palangalai இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இல்லைன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்க எல்லாருக்குமே wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. முழுமையாக இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 26ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் நவராத்திரி ஆரம்ப தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தை 2 குடையவன் பார்த்து கொண்டுள்ளார். குரு பார்வையில் 11 குடையவன் இருக்கிறாருங்க. லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மீது குரு பார்வை விழுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக உங்களது செலவுகளை செய்து இன்புறக்கூடிய ஒரு களிப்பான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. கல்யாண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்றங்களை பெற முடியும். பொருளாதாரம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் தொழிலில் நல்ல தன லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு தொழில் புரியவர்கள் புதிதாக உங்களது தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நல்ல தருணம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இல்லாத அளவிற்கு நல்ல சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கும் உங்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. உங்க கடமையில இருந்து வந்திருந்த தொய்வு நிலை மாறி இன்னைக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல தருணங்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்க விரிவுபடுத்தலாம். பல விஷயங்கள் உங்க தோல்ல வந்து இன்னைக்கு விழுந்திருக்கும். நீங்க முடிவெடுக்கிறதுக்கு தெளிவான சிந்தனை கண்டிப்பாக முக்கியம். எனவே தெளிவாக யோசித்து நிதானித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி உங்க ஃபண்டு பொசிஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்து செலவு பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. செலவுகளை வகைப்படுத்தி செயல்படுவது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக அமையுங்க. இன்றைய நாளின் பிற்பகுதி மாலை நேரத்தை நீங்கள் உற்சாகமானதாக மாற்றுறதுக்காக ஏதாவது பொழுதுபோக்கு விஷயங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு அதற்கான பிளான்களை ஏற்படுத்திக்கிறது நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருங்க. உங்களது எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்றதுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் சிலருக்கு புதிதாக ரொமான்ஸ் உணர்வு தோன்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க.
உங்களது வாழ்க்கையில புதிதாக காதல் பூ பூக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக பிசினஸ் டீல் ஏதாவது பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய உணர்வுகளை ரொம்ப கட்டுப்பாட்டில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். கோபத்தை இன்றைய தினம் காட்ட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். டீல் பேசும்பொழுது உங்களது உணர்வுகளை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் உங்களதான நேரத்தை வந்து இன்றைக்கு எப்படி மிச்சம் பண்ணலாங்கிறத யோசிச்சு பிளான் பண்ணி செயல்படுங்க. உங்க எண்ணம் எல்லாமே இன்னைக்கு ஈடேறும். இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை நீங்கள் கவனிக்கலைன்னா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நேர மேலாண்மை இன்றைய தினம் அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. எதிர்பார்த்தபடி நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பது. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவே இருக்காது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி வரலன்னா நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. ஏற்கனவே பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய காலம் இது. உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும் என்பதால் கண்டிப்பாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு அது உற்சாகத்தை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் சமுதாயம் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபடுறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான செய்திகள் இன்னும் மகிழ்ச்சியை தருங்க. இன்றைய தினம் சில தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது விலகிச் சென்றவர்கள் உங்களுடன் வந்து மீண்டும் சேரக்கூடிய, விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க நன்மை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் இன்னைக்கு நீங்க பண்ண வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களது டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப அவசியங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து நல்ல அனுகூலமான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கவர்மெண்ட்ல இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய எதிர்பார்த்த செய்திகள் இன்னைக்கு இருக்குங்க. மனதில் ஒரு விதமான பதற்றமான சூழ்நிலை அமைந்தாலும் அதை நீங்கள் திறம்பட சமாளிக்க வேண்டியது உங்களது விவேகத்தை இன்றைய தினம் டெஸ்ட் பண்ணக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் உங்களுடைய ஆதரவுனால வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். மேலும் நமது சேனலை மற்ற நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எல்லாருமே ஒரு தடவை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் அப்போ தான் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.